ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது கூடவே நம்ம பாத்ரூம் க்ளீனிங் வீடியோவும் பார்க்க போகிறோங்க. ஒரு ரூபா செலவில்லாமல் பாத்ரூமை எப்படி பத்து நிமிஷத்தில் பளிச்சுன்னு மாற்றிடலான்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் நம்ம பச்சை பட்டாணி வாங்கினா இது போல் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஆறு மாதம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாதுங்க. நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி ஃபுல்லாகவே தோல் நீக்கிட்டு கொட்டையை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லா பச்சை பட்டாணியும் நம்ம உரிச்சு எடுத்துருக்கோம். இந்த பச்சை பட்டாணியை நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு சொம்பளுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூனுக்கு நீங்கள் சால்ட்டும் அதுக்கப்புறமேட்டு அரை ஸ்பூனுக்கு நம்ம சுகர் சேர்த்துக்கலாங்க. பாதி லெமன் ஜூஸுமே நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த மூணு பொருள் நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி எடுத்தோம் இல்லையா, அந்த பச்சை பட்டாணி ஃபுல்லாகவே நீங்கள் தண்ணிக்குள்ளே சேர்த்துக்கோங்க. தண்ணிக்குள்ளே நம்ம பச்சை பட்டாணி ஃபுல்லாக நீங்கள் சேர்த்துட்டு ஒரு டைம் நம்ம கை வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. கலக்கி விட்ட பின்னாடி ஒரு பத்து நிமிஷம் போல் நீங்கள் தண்ணியில் அப்படியே விட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் இந்த பச்சை பட்டாணி ஃபுல்லாகவே நம்ம தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நான் பச்சை பட்டாணி ஃபுல்லாகவே ஒரு பிளேட்டுக்குள்ளே மாற்றிருக்கேன். இந்த பச்சை பட்டாணி நம்ம தண்ணி இல்லாமல் ஃபேன் காற்றுக்கு ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. வெயில் ஆற வைக்க வேண்டாம், ஃபேன் காற்று ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பச்சை பட்டாணி ஃபுல்லாகவே நல்லா ஆறி வந்துருச்சு. இந்த பச்சை பட்டாணி நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த கொட்டையை நம்ம சைடில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாங்க. பிளாஸ்டிக் பாக்ஸ் தாங்க. பிளாஸ்டிக் பாக்ஸ் கடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மல் நோட் புக் பேப்பரு ஒரு ரெண்டு பேப்பர் போல் இது போல் அடியில் போட்டு நான் மடித்து விட்டுக்கிறேங்க. பாருங்கள், பேப்பரை நான் இது போல் மடித்து விட்டுக்கிட்டேன். உங்ககிட்ட பேப்பர் இல்லைனா டிஷ்யூ பேப்பர் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பச்சை பட்டாணி ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு கிலோ அளவுக்கு பச்சை பட்டாணி ஃபுல்லாகவே நம்ம சேர்த்தாச்சு. மேலால் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன். டிஷ்யூ பேப்பர் இது போல் நீங்கள் வச்சு மூடி போட்டு ஃப்ரீசருக்குள்ளே வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஆறு மாதம் வந்து எட்டு மாதம் வரைக்குமே ஒன்றுமே ஆகாது. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்போவுமே இந்த மாதிரி தாங்க நானும் ஸ்டோர் பண்ணுவேன். அதனால் நீங்களுமே ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் உடனே நீங்கள் சப்பாத்தி பூரி நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் செஞ்சு பாருங்கள். மாவு பிசைறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு கால் டீஸ்பூனுக்கு நீங்கள் சுகர் சேர்த்துட்டு எப்போதும் போல் தண்ணி ஊற்றி மாவு நல்லா பிசைஞ்சிட்டு உடனே நீங்கள் சப்பாத்தி செஞ்சாலும் சரி பூரி செஞ்சாலும் சரி சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவும் பூரி நல்லா உப்புலாகவும் கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்புமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது உருளைக்கிழங்குல நீங்கள் சால்ட்டு சேர்க்காம கல்லுப்பு நீங்கள் சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் தோல் நீக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்புமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
நெக்ஸ்ட்டு டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் ப்ரூ காப்பி தூள் பேக்கெட்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணோம் இல்லையா, கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு நம்ம மிச்சம் அப்படி வைக்கும்போது ப்ரூ காஃபி தூளை கட்டி கட்டிக்குங்க. அந்த மாதிரி கட்டி கட்டாமல் அந்த ப்ரூ காஃபி தூள் இருக்குல்ல, அந்த ப்ரூ காஃபி தூள் யூஸ் பண்ணிவிட்டு அந்த ப்ரூ காஃபி தூளை இது போல் நீங்கள் ரெண்டாக மடித்து நீங்கள் விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்லா ரெண்டாக மடித்து வச்சதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் டிக்டாக் கிளிப்லாம் இருக்கு இல்லையா, அந்த டிக்டாக் கிளிப்பை எடுத்துகிட்டு இது மேலே நீங்கள் போட்டு வச்சா போதும். அந்த ப்ரூ காஃபி தூள் எவ்வளோ நாள் ஆனாலும் சரிங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கட்டி கட்டவே கட்டாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்புமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே இருப்பாங்க. கண்டிப்பாக ஹார்லிக்ஸ் பூஸ்ட் எல்லாமே குடிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம பூஸ்ட்டு கலக்கும் போதாக இருக்கட்டும், இல்லை ஹார்லிக்ஸ் கலக்கும் போதாக இருக்கட்டுங்க, ஒரு மாதிரி கட்டி கட்டியாக வந்துருங்க. அந்த மாதிரி கட்டி விழாமல் இருக்க இந்த டிப்ஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாங்க. எப்போதும் போல் நீங்கள் ஹார்லிக்ஸ் இல்லை பூஸ்ட் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. கூடவே நான் சுகருமே சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காய்ச்சின பால் ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் போல் மட்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சுட்டு ஒரு டைம் நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு லைட்டாக நீங்கள் கலக்கினாலே போதுங்க. அந்த ஹார்லிக்ஸு சக்கரை ஃபுல்லாக நல்லா கரைஞ்சிரும். கொஞ்சம் கூட சின்ன சின்ன உருண்டையை கூட கட்டவே செய்யாதுங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் உங்களுக்கு எவ்வளோ பால் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பால் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வாட்டி வேறொரு கிளாஸ் வச்சு நல்லா நீங்கள் ஆற்றிட்டு நீங்கள் குடிச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உருண்டையுமே கட்டியிருக்காது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு வேக வச்சோன்னே ரொம்ப டைம் ஆயிருக்கும். உடனே சாப்பாடு செய்யணும் போது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நம்ம கையால் தொட்டு தோல் உரிக்க முடியாது. அந்த மாதிரி இருக்க டைமில் இந்த டிப்பை நீங்கள் செஞ்சு பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக நீங்கள் ஊற்றிட்டு ஒரு ஸ்போக் எடுத்துக்கலாங்க. ஸ்போக் எடுத்துகிட்டு உருளைக்கிழங்கு சண்டில் இது போல் நீங்கள் குத்தி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தோலை மட்டும் கை வச்சு லைட்டாக நீங்கள் எடுத்து விட்டாலே போதுங்க. அந்த தோல் ஃபுல்லாகவே ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். இதே போல் உருளைக்கிழங்கு எல்லா இருக்குலையும் எல்லா உருளைக்கிழங்கு தோல் ஃபுல்லாகவே இதே போல் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரிமூவ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும், டைமும் சேவ் ஆகும். உடனே நீங்கள் டக்குனுமே சாப்பாடு செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்புமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. நெக்ஸ்ட்டு டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு ரூபா செலவு இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டை தூக்கி போடக்கூடிய பொருளை வச்சு பாத்ரூம் எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். எக்ஸ்பைரி முடிஞ்சு போனால் மாத்திரை ஒரு ஏழு எட்டு மாத்திரை போல் எடுத்திருக்கேன். இந்த மாத்திரை நீங்கள் சைடில் அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மாத்திரை கையில் எடுத்துகிட்டு ஒரு கவர் எடுத்துக்கலாங்க. அப்போல்லாம் ஒரு பேப்பர் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நான் கவர் அடியில் நான் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் மாத்திரை நான் வச்சுக்கிட்டுங்க. இந்த கவர் நம்ம இது போல் நல்லா நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வெயிட்டான ஒரு பொருள் வச்சு இந்த மாத்திரை ஃபுல்லாகவே நல்லா நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இப்போ பாருங்கள், மாத்திரை ஃபுல்லாகவே நல்லா பவுடர் ஆகிடுச்சு. இந்த கவரை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இந்த மாத்திரை பவுடர் ஃபுல்லாகவே நீங்கள் ஒரு வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு பாக்ஸில் நம்ம கொட்டிக்கலாங்க. பாருங்கள், பவுட்ரு ஃபுல்லாகவே நம்ம பாக்ஸில் கொட்டியாச்சு. இந்த மாத்திரை பவுட்ரு அப்படி இருக்கட்டும். இதுக்குள்ளே நீங்கள் பார்த்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கோல்கேட் பேஸ்ட்டு இது போல் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருள் மட்டும் போதும், வேறு ஒன்றுமே வேண்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் போல் மட்டும் ஊற்றிட்டு கையை வச்சு நல்லா நம்ம கலக்கிக்கலாங்க. அப்போ தாங்க உருண்டையெல்லாம் கட்டாமல் அந்த மாத்திரை பேஸ்ட் நல்லா கலங்கி வரும். இப்போ நம்ம கை வச்சு நல்லா நம்ம கலக்கியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் கலக்கினதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி போல் எடுத்துகிட்டு இந்த மாத்திரை தண்ணிக்குள்ளே அப்படி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணி ஃபுல்லாக சேர்த்தாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு வாட்டி கை வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இது போல் நம்ம நல்லா கலக்கி விட்ட பின்னாடி ஒரு சின்னதாக வாட்டர் can எடுத்துக்கலாங்க. வாட்டர் can எடுத்துகிட்டு இந்த பாட்டில் கேப்பில் சின்ன சின்ன ஹோல்ஸை நம்ம போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் பாட்டில் கேப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த லிக்விட் ஃபுல்லாகவே நல்லா கலக்கிட்டு நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம லிக்விட் ஃபுல்லாக ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இதை வச்சு மட்டும்தாங்க நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ண போகிறோம். எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பாத்ரூம் நல்லா ட்ரையாக இருக்கணும். அப்போ தாங்க நல்லா அழுக்கு போகிறத நீங்கள் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு இந்த லிக்விடை நீங்கள் டாய்லெட் உள்ளுக்குள்ளே எல்லா பக்கமும் படுற மாதிரி கொஞ்சம் தாராளமாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த லிக்விடை இது போல் நீங்கள் ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாத்ரூம் உள்ளுக்குள்ளே எல்லா மூலை முடுக்குலுமே இந்த மாத்திரை தண்ணி நீங்கள் ஊற்றி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் ஒரு ப்ரஷ்ஷோ இல்லைனா தொடப்பம் வச்சுட்டு பாத்ரூம் டைல்ஸை ஃபஸ்ட்டு நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் தேய்க்கும் போது லைட்டாக மட்டும்தாங்க நுர வரும், ஆனால் அழுக்கு எல்லாமே போயிடும். பாத்ரூம் டைல்ஸு, பாத்ரூம் ஓரங்கள் எல்லா பக்கம் நீங்கள் தேய்ச்சிட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நீங்கள் டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணுவீங்க இல்லையா, அந்த டாய்லெட்டை நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுவீங்க இல்லையா அதே போல் ப்ரஷ்ஷை வச்சு மட்டும் தேய்ச்சா போதும். ஆர்பிக்கு எந்த ஒரு பொருளும் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாங்க. நம்ம தெளிச்சிருக்க லிக்விட் மட்டுமே போதுமானதுங்க. இப்போ நம்ம ப்ரஷ்ஷை வச்சு எல்லா பக்கமும் நல்லா நம்ம தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக நீங்கள் தண்ணி நீங்கள் ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் பாத்ரூம் ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு பளிச்சுன்னு ஆகிறத நீங்கள் பார்க்க முடியும். எங்கள் வீட்டு பாத்ரூம் நான் க்ளீன் பண்ணும்போது நிறைய அழுக்கு போச்சுங்க. இந்த டைல்ஸு கலருக்கு சரியாக வீடியோவில் தெரிய காணோம். ஆனால் உங்கள் வீட்டு பாத்ரூமை நீங்கள் க்ளீன் பண்ணுவீங்க இல்லையா, அந்த க்ளீன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், அந்த அளவுக்கு அழுக்கு போகிறத நீங்கள் பார்க்க முடியும். அவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகுதுங்க. வெறும் ரெண்டு பொருள் நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகும். இப்போ நம்ம பாத்ரூம் ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றி எல்லா பக்கமும் க்ளீன் பண்ணி விட்டுக்கலாங்க.
அவ்வளோதாங்க, பாத்ரூம் ஃபுல்லாகவுமே நான் எல்லா பக்கமும் தண்ணி ஊற்றி நாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக நீங்கள் ஃபைனலாக டாய்லெட் உள்ளுக்குள்ளே தண்ணி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ டாய்லெட்டுமே நல்லா க்ளீனாக இருக்கும். எந்த ஒரு துர்நாற்றம், புழு பூச்சி எதுவுமே வராதுங்க. உங்கள் வீட்டு பாத்ரூம் எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணால் போதும், ஒரு ரூபா கூட செலவே ஆகாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் மட்டுமே இருந்தால் போதுங்க. உங்கள் வீட்டு பாத்ரூம் பத்து நிமிஷம் நல்லா பள பளன்னு பளிச்சுன்னு மாற்றிடலாம். கண்டிப்பாக நீங்களுமே ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்து எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்பவே நன்றிங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.